தண்ணி விடு. கிழகரை மேறு வாய்க்கால்ல தண்ணி விடு. தமிழக அரசு, தமிழக அரசு, கிழகரை மேறு வாய்க்கால்ல தண்ணி விடு. தண்ணி விடு, தண்ணி விடு. கிழக்கரை மேல வாய்க்காலுக்கு தண்ணி விடு. தண்ணி விடு, தண்ணி விடு. தண்ணி விடு, தண்ணி விடு. விவசாயத்திற்கு தண்ணி விடு. தண்ணி விடு, தண்ணி விடு. விவசாயத்திற்கு தண்ணி விடு. விவசாயத்திற்கு தண்ணி விடு. தண்ணி விடு, தண்ணி விடு. குடிநீர் பஞ்சத்தை போக்க தண்ணி விடு. போதுமா சாமி?
நான் ஒரு ஆ எனக்கு போதும்.
கிழகரை வேறு வாய்க்காலுக்கு தண்ணி விடு. தமிழக அரசு, தமிழக அரசு, கிழகரை மேறு வாய்க்காலுக்கு தண்ணி விடு.
ஆர்ப்பாட்டம் பண்றாங்களா?
ஆர்ப்பாட்டம் இல்ல, என்னோட சொல்லி கேட்குறோம்.
அதான் அதையே சொ- ச- சத்தமா சொன்னீங்கன்னா தானே தெரியும். எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லுங்க. தண்ணி விடு, தண்ணி விடு.
தண்ணி விடு, தண்ணி விடு, தண்ணி விடு. தமிழக அரசே தண்ணி விடு. கிழகரை மேகர வாய்க்காலுக்கு தண்ணி விடு. தண்ணி விடு, தண்ணி விடு. கிழகரை மேகர வாய்க்காலுக்கு தண்ணி விடு. கிழகரை வாய்க்காலுக்கு தண்ணி விடு. தண்ணி விடு, தண்ணி விடு.
எல்லாரும்
கிழகரை விடு. தண்ணி விடு, தண்ணி விடு. கிழகரை மேல வாய்க்காலுக்கு தண்ணி விடு. தண்ணி விடு, தண்ணி விடு. குடிநீருக்கு தண்ணி இல்லை, தண்ணி விடு. குடிநீர் ஆதாரத்துக்காக தண்ணி விடு. தண்ணி விடு, தண்ணி விடு. கிழகரை மேல வாய்க்காலுக்கு தண்ணி விடு.
வாங்கண்ணா, அண்ணா வாங்க. எவனை போய் தண்ணி கேட்கறதுங்க? பத்து வருஷம் மந்திரி இருந்தார், தண்ணி விட்டார் திறந்து. அந்த கஷ்டம் தெரியல நம்மளுக்கு. எம்எல்ஏ இருக்காருங்க, அவர் சொல்றதுக்கு எதிர்பார்த்தா செய்யறாங்க. ஏயிட்டு நான் இந்த ஒரு வாரமா பேசிட்டு இருக்கிறேன்.